நம சி நம சிவய.
அனைத்து மக்களும் சகல வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே நவகிரகங்களிலே சூரியனும் சனியும் சுபர்களுடைய பார்வைகளின்றி ஒரே டிகிரியில் சேர்ந்திருந்தாலும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டாலும் அது தோஷமாகும். நிவர்த்தியுற திருமுறை ஸ்தலங்களிலே ஒன்றாகிய திருமங்கலக்குடி என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல பிராணநாதேஸ்வர சுவாமிக்கும் மங்களாம்பிகா தேவிக்கும் அர்ச்சனை ஆராதனைகள் செய்து வழிபட்டு பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை ஓதி வர சூரியன் சனியினுடைய தோஷம் நிவர்த்தி வரும். சிவா.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.